தலைமையேற்று மிக விரிவாக கவிதைகள் குறித்து தன்னுடைய பதிவை இங்கே சமர்ப்பித்து நிகழ்ச்சிக்கு முதல் ஆளாக வந்திருந்து இந்த நிகழ்வை சிறப்பித்த மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய ஜெயமோகன் அவர்களுக்கும், இந்த நூல் குறித்த விமர்சனங்களை நம்முன் வைத்த உயிர்மை அதிமர் மனுஷ்யபுத்திரன், இனிய தோழி டாக்டர் தமிழச்சி தங்கப்பாண்டியன், கல்லூரி தோழன் உயிரெழுத்து சுதிர் செந்தில், அந்திமலை அதிபர் இளங்கோவன், கவிஞர் மன் கவிதை வாசித்தல் என்ற நிகழ்வை சிறப்புரை செய்த குணவதி மகிழன் மற்றும் ஏற்புரை வழங்கிய என்னுடைய பிரியத்துக்குரிய நன் கவிஞன் குமரகுருபரன், இவர்கள் அனைவரின் சார் இவர்கள் அனைவர் உயிர்மை நண்பன் குமரகுருபரன் சார்பிலும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.